நிறுத்து பார்த்தல் அப்படின்னா நிறை சோதித்தல். நிறைனா என்னது? எடை சோதித்தல். இல்லைன்னா ஆலோசித்தல், ஆலோசித்து நிறுத்து பார்க்குறாங்க. ஒப்பிடுதல், இப்போ எடையை வந்து ஒப்பிட்டு பார்ப்பாங்கல்ல, அதுதான் நிறுத்து பார்த்தல். நீக்கு போக்கு அப்படின்னா இணக்கமாக இருக்கை, மரியாதை, உதவின்னு சொல்கிறாங்க. நீக்கு போக்காக நடந்துக்கிறாங்க அப்படின்னா இணக்கமாக நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி மரியாதை, உதவி. நீச்சு நிலையறிதல், நிலை அறிய போகிறோம். அப்போ என்னது? உள்ள நிலைமையை வந்து சோதித்தறிதல், நிலையை வந்து சோதித்து அறிகிறோம். நீட்டு முடக்கில்லாதவன் அப்படின்னா அவன் ஒரு ஏழையாக இருக்கான், இல்லைன்னா உலோப்பி, உலகமே நீட்டு முடக்கில்லாமல் இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, உலோப்பி. அடுத்து குடும்பத்தில் கவலையற்றவன், குடும்ப கவலையற்றவன் தான் நீட்டு முடக்கில்லாதவன். நீளம் பற்ற வைத்தல், பற்ற வைக்கிறாங்கங்கிறனவே கதை கட்டுதல் அப்படிங்கிறதான். நீளத்தில் விடுதல்னா தாமதித்தல், நீளம்னா ரொம்ப தூரம் விடுறது, அப்போ தாமதிக்கிறது. அடுத்து நீர் பூத்த நெருப்பு, இப்போ நெருப்பை வந்து நம்ம நீர் பூத்து நீர் ஊற்றுறோம்னு வச்சுக்கோங்க, அந்த இடம் வந்து அந்த சூ அந்த சூடு அப்படியே தான் இருக்கும். அதை தான் சினத்தை வெளிக்காட்டாதவன். நுனிப்புல் மேய்தல்னா மேலோ மேலோட்டமாக படிக்கிறவங்கள நுனிப்புல் மேய்தல். அடுத்து வந்து பார்த்தோம்னா நூல் போதல் அப்படின்னா அப்போ கழுத்தில் கட்டின தாலி கயிறு போகிறது வந்து விதவையாதல். நூறும் புகுதல்னா நூறாண்டு வாழ்தல். நெக்குறுதல் அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னா இலகுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்லஸ் வந்து இளமையானவங்க போட்டிருக்காங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்குறுதல்னா இலகுதல், நெக்லஸ் இளமையானவங்க போட்டிருக்காங்க. நெஞ்சு புண்ணாதல் அப்படின்னா மனம் நொந்து போகிறது தான் நெஞ்சு புண்ணாதல். நெஞ்சை பிளத்தல் அப்படின்னா துக்கம் முதலியன மனத்தை வந்து வருத்துறது தான் நெஞ்சை பிளத்தல். நெடுஞ்சான் கட்டை நெடுஞ்சான் கிடைனா தண்டாகாரமாய் பூமியிற் கிடக்கை, நெடுஞ்சான் கிடையா அப்படியே பூமியில் விழுவாங்க. நெடும்போக்கு அப்படின்னா மீளும் நோக்கமில்லாத செலவு அப்படிங்கிறாங்க. நெடும்போக்காக போகுதுன்னா இப்போ காசு செலவு பண்ணுறாங்கன்னா மீண்டும் அந்த காசு வராது. நெட்டு உயிர்த்தல், உயிர்த்தல் அப்படின்னா பெருமூச்சு விடுதல். நெட்டு வித்தல்னா நெட்டையாதல், நெட்டு வித்தல். நெறி நெட்டி வாங்குதல் அப்படின்னா நெட்டியை முறித்தல் தான் நெறி நெட்டி வாங்குதல். நெருங்கி பார்த்தல் அப்படின்னா வற்புறுத்துதல், முயற்சி எடுத்தல். நெருங்கி பிடித்தல் அப்படின்னா செட்டாக மிச்சம் பண்ணுறத நெருங்கி பிடித்தல். நெல்லிக்காய் மூட்டைனா ஒற்றுமையின்மை. நெளிப்பு பேசுதல் அப்படின்னா ஏளனமாக பேசுகிறது தான் நெளிப்பு பேசுதல். நெளியல் எடுத்தல்னா ஓட்டை உடசல்லாம் எடுப்பாங்கள்ல, அந்த கோணலை நீக்கிறது. நெளிவு சுழிவு அப்படின்னா ஏற்றத்தாழ்வு. நேரங்கெட்ட நேரம் அப்படின்னா தகுதியற்ற காலம். நேர பார மறித்தல்னா அடக்க ஒழுக்க மறித்தல். நேர பார மறித்தல்னா அடக்க ஒழுக்க மறித்தல். நேருக்கு வருதல் அப்படின்னா இணங்கி வருதல். நேர்கொடு நேரே அப்படின்னா வெளிப்படையா. நேர்ந்து போதல் அப்படின்னா ஒன்று சம்பவம் ஆகிறது தான் நேர்ந்து போதல்.